தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் சுற்றி வளைச்சி பேசலை, டைரெக்டாக பேசுகிறேன். முப்பத்தி ஒம்பது பேர் இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அங்கே ஒருத்தர் கூட இல்லை. தமிழக வெற்றி கழக அணில் குஞ்சுகள் யாருமே கிடையாது, விஜயும் கிடையாது. நம்ம தொண்டர்களுக்கு இது மாதிரி ஆகிப்போச்சு அப்படி ஓடி வருவான். எந்த நாச்சு தலைவர் இருந்தா என்னாச்சு ஏதாச்சும் பதட்டி ஓடி வருவான். இந்த ஆள் முப்பத்தொம்போது பேர் இறந்துருச்சுன்னு கேட்ட உடனே வீட்டுக்கு கிளம்பி போறா. அப்படி டேய், நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்தீங்க, ஆ நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்தீங்க. கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை. என்னடா இது மாதிரி ஒரு தலைவனா இந்த நாட்டில்? என்னடா நடக்குது? என்னடா இது மாதிரி ஒரு தலைவனா? ரோட்டில் மட்டும் போவாராமா, மக்களோட சேர்ந்து களத்தில் இறங்கி வேலை பார்க்க மாட்டாராமா, மக்களை என்ன குறைன்னு கேட்க மாட்டாராமா? திடீர்னு கட்சி பேர் போட்டு வராமா, மாநாடு நடத்துகிறாமா, இருபத்தாறில் சிஎம் ஆயிடுவோன்னு. ஏ எங்கடா இருக்கிறீங்க? எங்கே இருந்துடா வந்தீங்க நீங்களாம்? எங்கே இருந்துடா வந்தீங்க? பெரியாரை தூக்கிட்டு வந்துடுவாராமா இவர்? நாங்கள் தமிழர்கள் ஓட்டு போட்டுருவோமாமா? எங்கள் ஆளுங்க யாருனாச்சும் உயிர் நீத்திட்டா இவர் இருபது லட்ச ரூபா கொடுத்துருவாராமா? அப்போ என்ன நினைக்கிறாரு? மக்களுக்கு தொண்டர்களுடைய உயிருக்கு மதிப்பில்லைன்னு நினைக்கிறார். ஆஹா, நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்தீங்கடா. <laughs> யார் அது? எங்கே இருந்துடா வந்தீங்க நீங்களா? ஆ எங்கே இருந்தா வந்தீங்க? அப்பா பா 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 தலைவலிக்கிறா உங்கள் கதையெல்லாம். உங்கள் நீங்கள் பண்ணுறதெல்லாம் டெய்லி வலைவலியை பார்த்தா தலைவலிக்குது, தலைவலிக்கு. இது மாதிரி ஒரு பைத்தியக்காரன் இங்கே இருக்கிறானே, என்னடா பண்ணுறது? ஏற்கனவே பெரியாரையும் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் சுமந்து வந்தவர்கள் இந்த நாட்டை எழுபத்தைந்து வருடங்களாக சுடுகாடாக்கிட்டாங்க. இப் மறுபடியும் பெரியாரையும் எம்ஜிஆரையும் சுமந்துட்டு வரையே, அந்த கொள்கை, அந்த கோட்பாடு, அந்த ஆட்சியெல்லாம் பார்த்தாச்சு. எங்கடா இருக்கிறீங்க? யாரா நீங்கெல்லாம்?